சின்னத்துக்காக வந்து கர்நாடகா வந்து இங்க இருக்கிற கன்னடாக்காரங்க கிட்ட எல்லாம் நல்லா மூஞ்சில சப்ப வாங்கிட்டு போனாரா சீமானு. அது ஏன் நடந்துச்சு தெரியுமா? வாழ்ந்த பொண்ணு அப்படிக்கு என்னோட தாய்மொழி ஒன்றும் கன்னடா கிடையாது, என் தாய்மொழி தமிழ். அப்பா வந்து தெலுங்கு, அம்மா வந்து மலையாளம் அப்படின்னு எந்த கலப்படமும் கிடையாது. என்னை சும்மா கழட்டி விடுறதுக்காக இந்த வாட்டி கூட நான் கதறிட்டு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது தமிழ்நாட்டு மண்ணில் என்னையும் எங்க அக்காவையும் கர்நாடகாக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு நாலு கல்யாணம் ஆயிருக்கு, மூணு கல்யாணம் ஆயிருக்குன்னு அபாண்டமான பொய்ங்கெல்லாம் சொல்லி என்னை கதற கதற வச்சு விபச்சாரின்ற பட்டம் கட்டி தமிழ்நாட்டுல இருந்து அமிச்சாரு. அதுக்கு தான் கடவுள் அதை பண்ணாரு. ம் கடவுள் நினைச்சிருந்தா அந்த சின்னத்தை கேரளாவுக்கோ ஆந்திராவுக்கோ கொடுத்துருக்கலாமே, எதுக்கு கர்நாடகாவுக்கு வர வைக்கணும்? ஏன்னா எங்க வச்சா சீமான் வந்து கதறிட்டு வருவாரு அப்படின்னு தெரிஞ்சுதான் கடவுள் அதை நடத்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் என்னாச்சும், ரிசப்ஷனிஸ்ட் வந்து ரிசப்ஷன்லேயே சொல்லி அனுப்பிச்சிட்டாலாமா தலைவரெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. சீமான் பின்ன என்ன கொழுப்பு பண்றாரு? வாழ்ந்த பொண்ணு ம் அவரோட பொண்டாட்டி என்கிட்டயே நேரடியா பேசி எதையுமே சால்வ் பண்றதுக்கு இது வரைக்கும் யோகிதை இல்லாம எவனோ மதுரை செல்வம் என்ற ஒரு வேலைக்கார மாமா பையில வச்சு மாமா வேலை பண்ணிட்டு எனக்கு வேதனை கொடுத்துட்டு இருக்கிறாரு இல்லையா? அதுக்குதான் கடவுள் அதே மாதிரி ரிசப்ஷனிஸ்ட் வச்சே தலைவரெல்லாம் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லி அமைச்சிருக்கிறாரு. ஏன் நான் தான் மானமுள்ள தமிழனாச்சே, நான் ஏன்டா போய் கர்நாடகால பிச்சை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு புஷ்பா பாட்டுல வர மாதிரி எனக்கு சின்னலாம் தேவையே இல்லை அப்படின்னு ரெக்கையை நிமித்திட்டு நிக்க வேண்டியதானே. இவருக்கு பிரச்சனை அப்படின்னா கர்நாடகால வந்து பிச்சை எடுப்பாரு, கர்நாடகா காரிட்ட வந்து பிச்சை எடுப்பாரு, எல்லாம் பண்ணுவாரு. அதுக்கப்புறம் வேலை சாதிச்சிட்டதுக்கு அப்புறம் அவன் கன்னடாக்காரன், அவன் கன்னடாக்காரி அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி விட்டு போவாரு. பெண் சாபம் பொல்லாததுடா, நீங்க எல்லாம் பார்க்க தானே போறீங்க. நான் தான் சொல்லிட்டேனே, என்னோட ஒத்த ஒருத்தியோட கண்ணீர் போதும். பெங்களூர்ல நான் கதறிட்டு இருக்கும் போது தமிழ்நாட்டுல எந்த கொம்பனாலையும் சீமானை ஜெயிக்க வைக்க முடியாது, எந்த கொம்பனாலையும் நாம் தமிழர் கட்சியை ஜெயிக்க வைக்க முடியாது அப்படின்னு நான் தான் சொல்லிட்டேனே. நீங்களாம் பார்க்க தானே போறீங்க. அப்பதான் உங்களுக்கு ஒரு பெண்ணை வந்து ஏமாத்துறதோட விளைவுகள் என்ன, ஒரு பெண்ணோட கண்ணீரோட வலிமை என்ன அப்படின்றது உங்களுக்கெல்லாம் போக போக தெரியும்.